விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மல்லி செடியில் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையால் வரக்கூடிய அறிகுறிகள் எப்படி இருக்கும், அதை சரி செய்கிறதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம், அதை வந்து எவ்வளோ அளவு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மல்லி செடியில் அதிக அளவு பூக்கள் பூத்து குலுங்குறதுக்கும் அதிக மகசூல் பெறுவதற்கும் நுண்ணூட்டச்சத்து வந்து ரொம்ப அவசியமானதுங்க. மல்லி செடிக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான செடிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டம் வந்து ரொம்ப அவசியமானதுங்க. இது வந்து நம்ம தாவரங்களுக்கு வந்து குறைஞ்ச அளவு தான் தேவைப்படுங்க. ஆனால் இதோடைய பங்கு வந்து மகசூல் வந்து அதிகமாக பெறுவதற்கு ரொம்ப அவசியமானதுங்க. அடுத்து மல்லி செடியில் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையால் வரக்கூடிய சிம்டம்ஸ் வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு போரான் சத்து பற்றாக்குறையை பற்றி பார்க்கலாங்க. போரான் சத்து பற்றாக்குறையினால நம்ம மல்லியில் புதுசாக வரக்கூடிய இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி இல்லாமல் ஒரு மாதிரி உருமாற்றம் அடைஞ்சிருக்குங்க. செடிகளும் வளர்ச்சி குன்றி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பூக்களோட வளர்ச்சியும் வந்து தடைப்படுங்க. ரெண்டாவது மெக்னீசியம் சத்து பற்றாக்குறையை பற்றி பார்க்கலாங்க. இதோட சிம்டம் வந்து பழைய முதிர்ந்த இலைகளை தான் வந்து தெரியுங்க. இலைக்கு இலையில் இருக்க நரம்பு இடையே மட்டும் பார்த்திங்கன்னா மஞ்சளாக வந்து தெரியுங்க. மூணாவதாக இரும்பு சத்துடைய பற்றாக்குறை எப்படி இருக்கும்னா இலைகளில் வந்து பார்த்திங்கன்னா மெல்லிசாகவும் நரம்பு இடையே வந்து சோகையும் வந்து காணப்படுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் வந்து மங்கலான பச்சை நிறத்தில் வந்து மாறிடுங்க. இது வந்து புதிய இலையில மட்டும்தான் தெரியுங்க. அந்த பழைய இலை வந்து பார்த்திங்கன்னா பச்சையாகவே இருக்குங்க. நாலாவதாக மேங்கனீஸ் சத்து பற்றாக்குறையால் நம்ம இலைகள் வந்து நரம்பிடையே சோகையாக இருக்குங்க. அது இல்லாமல் நம்ம நரம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பச்சையாகவே இருக்குங்க. இலை மட்டும் வந்து மஞ்சளாக இருக்குங்க. இதுதான் வந்து மெக்னீசியம் சத்து பற்றாக்குறை. அஞ்சாவதாக தாமிர சத்து பற்றாக்குறையை பற்றி பார்க்கலாங்க. தாமிர சத்து பற்றாக்குறையால் நம்ம மல்லி செடியெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில இலைகள்லாம் வந்து ரொம்ப டார்க்கான பச்சை கலரில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இலையை வந்து சுருண்டு ஒரு மாதிரி தெரியுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாமிர சத்து பற்றாக்குறைங்க. ஆறாவதாக துத்தநாக சத்து பற்றாக்குறையால் நம்ம இலையெல்லாம் வந்து ரொம்ப சின்னதாக ஆகிடுங்க. எல்லா இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து ரொம்ப மஞ்சள் வந்து தென் தென்படுங்க. இது மாதிரியான நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையால் நம்ம மல்லிகை செடி வந்து வளர்ச்சியும் வந்து கம்மியாக இருக்குங்க. இலையும் வந்து மஞ்சளாக மாறிடும். அது இல்லாமல் பூக்கள் வந்து அதிக அளவு எடுக்கிறத வந்து தடைப்படுங்க. இந்த நுண்ணூட்ட பற்றாக்குறையை சரி பண்ணுறதுக்கு ஃப்ளவர் பர்சன் சொல்லக்கூடிய இந்த நுண்ணூட்ட உரத்தை பத்து லிட்டர் டேங்க்கில் ஒரு டேங்க்குக்கு ஐம்பது கிராம் வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதை பயன்படுத்துறது மூலமாக நம்ம மல்லி செடியில் வரக்கூடிய நுண்ணூட்ட பற்றாக்குறையை வந்து சரி செஞ்சுக்கலாம். நம்ம மல்லி செடியும் வந்து அதிக அளவு பூவும் பிடிக்கும், நல்லா வளர்ச்சியும் வருங்க. நல்லா அரும்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.